அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வரணும். மனித வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு காந்த சக்தி இருக்கு. காந்த சக்தி. ஒரு பெண்ணு விழால 50 பேர் சுத்துவான். அப்ப அங்க ஒரு காந்த சக்தி இருந்தா தானே சுத்த முடியும். எல்லா பெண்களுக்கும் அந்த மாதிரி சுத்துறானுங்களா? ஆண்களை பார்த்து 50 பேர் காதல் பண்ணுவான். அவனுக்கு எங்க அந்த காந்த சக்தி இருக்கு? எல்லாரும் இந்த காந்த சக்தியை என்ன சொன்னான்னா, இந்த காந்த சக்தி இந்த உடல்ல இருக்குது, ஒரே ஒரு நட்சத்திரத்துல இருக்குது. அந்த நட்சத்திரத்தை எல்லா மனிதனும் ஆக்டிவேஷன் பண்ணுவதற்கு தயார் நிலையில் இல்லை. அந்த தயார் நிலையில் வேணும். அப்ப உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்த ஒரு காந்த சக்தி 27 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம். அது ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு விதமாக மாறும். அந்த மாதிரி ஆக்டிவேஷன் பண்ணீங்கன்னா அந்த நட்சத்திரத்துடைய குணம் என்ன என்பதை தெரிஞ்சு, அந்த நட்சத்திரத்துடைய காரத்துவம் என்ன என்பதை தெரிஞ்சு நீங்க ஆக்டிவேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யும்? நீங்களும் எல்லாரும் மாதிரி காந்த சக்தி கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இப்ப என்னுடைய காந்த சக்தி எல்லாம் பணம் தான். மனிதனுடைய தேவை என்னமோ அது மட்டும் தான் நமக்கு கடவுள் கொடுத்தது. அந்த காந்த சக்திக்குண்டான நட்சத்திரம் நமக்கு எத்தனாவது நட்சத்திரம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கணும். என்ன சார் பூடகமா போட்டு போறே, கொஞ்ச நேரம் இழுத்து பேசி நீட் பண்ணாதான் எல்லாருக்குமே ரசனையா இருக்கும். எதுவுமே என்ன சொன்னா படக்குன்னு என்ன சொன்னா ஒண்ணு பண்ண முடியாது. படக்குன்னு ஒண்ணு பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வேலீசனே கிடையாது. அப்ப இந்த காந்த சக்தியுடைய நட்சத்திரம் எது என்று சொன்னால் உங்களுடைய அஞ்சாம் பாவம். அஞ்சாம் பாவத்துடைய ரகசியத்தை யாரும் நோண்டி இன்னைக்கு வரைக்கும் எடுக்கவே முடியாது. அப்ப இந்த அஞ்சாம் பாவத்திற்குண்டான கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அதுதான் உங்களுடைய காந்த சக்தி நட்சத்திரம். இது உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்கு எத்தனாவது நட்சத்திரமாக இருக்குதுன்னு பார்க்கணும். பிறப்பு நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரமா இருக்கலாம், மூணாவது நட்சத்திரமா இருக்கலாம், நாலாவது நட்சத்திரமா இருக்கலாம். தாராபலன் இல்லாத நட்சத்திரமாக இருந்தாலும் அதுதான் உங்களுக்கு காந்த சக்தி உள்ள நட்சத்திரம். அந்த காந்த சக்தி உள்ள நட்சத்திரம் என்ன கேரக்டர்? சூரியனா, சந்திரனா, செவ்வாயா, புதனா, குருவா, சுக்கிரனா, சனியா, ராகுவா, கேதுவா, இவ்வளவுதானே. அதுக்கு தக்கன கேரக்டர் உங்களுக்கு வேணும்ல.
உங்களுக்கு வேணும்ல. நீங்க காந்த சக்தி ஆகணும் அப்படின்னீங்கன்னா உங்களுடைய அஞ்சாம் பாவம் தான் உங்களுடைய ஆசை, காதல் எல்லாமே. அது ஓகே. அந்த காந்த சக்திக்குண்டான அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்குன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் என்ன செய்யணும்? சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் கண்டிப்பாக தேன் தான் சாப்பிடும். இது நிறைய சொல்லியிருந்தாலும் இந்த விளக்கங்கள் வந்து உள்ளுக்குள்ள வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்துட்டு இருக்கு. ஏன் வந்து சூரியன் என்று சொன்னால் தேன், சூரியனுடைய நட்சத்திரம் வந்து என்ன சொன்னாலும் சூரியனுடைய நட்சத்திரங்கள் ஆக்டிவேஷன் ஆகணும் அப்படின்னா தேன் சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா உங்களுடைய காந்த சக்தி அதுக்குள்ளதான் இருக்கு. அப்ப சூரியனை இழுக்கணும். அப்ப சூரியனை இழுக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது சூரியன் என்று சொன்னால் ஒரு பவரான மேக்னட் பவர். அந்த மேக்னட் பவருக்கு வந்து தேன் தான் முக்கியமானது. அப்ப என்ன செய்யணும்? ஐந்து கூடிய வசிய சக்திக்கு உண்டான அந்த கிரகம் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், சனியா இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், சூரியனாவே இருக்கட்டும், அந்த நட்சத்திரத்திற்குண்டான ரசத்தை எவன் ஒருவன் நித்தமும் சாப்பிடுகின்றானோ, நித்தமும் சாப்பிடுகிறானோ அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன சொல்றான், நினைச்சது பூரா நடக்கும். இப்படித்தான் நடத்த முடியும். இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. நினைத்ததை பூராம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஐந்து குடையன் உட்கார்ந்த நட்சத்திரத்திற்குண்டான ரசத்தை சாப்பிடுங்கள், டெய்லி சாப்பிடுங்க. அதற்குண்டான தேவதையை போய் வந்து அடிக்கடி வணங்குங்கள். தேவதையை போய் அடிக்கடி வணங்குங்கள். அந்த கடாட்சம் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும், நினைச்சதெல்லாம் நடந்துரும். சந்திரனுடைய நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்குதா, டெய்லி தேங்காய் தண்ணி குடிக்கணும். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் நம்ம அஞ்சு குடையவன் உட்கார்ந்து, நீங்க எப்பயுமே தாராபலன் பார்க்காதீங்க. அது அந்த அந்த நட்சத்திரமா இந்த நட்சத்திரமா அப்படின்லாம் நீங்க சிந்தனை பண்ணக்கூடாது. ஐந்து குடையவன் உட்கார்ந்த நட்சத்திரத்தின் மூலமாகத்தான் நீங்கள் சரித்திரம் படைக்க முடியும். எல்லாரும் படைக்க முடியாது. ஐந்து குடையவன் உட்கார்ந்த எந்த யாருடைய கால் வாங்கியிருக்கானோ அந்த நட்சத்திரம் தான் உங்களுடைய காரியத்தை அனைத்தையும் சாதித்து கொடுக்கக்கூடிய ஒரு வெற்றிகரமான சக்தி. அந்த சக்தியை இயக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்குண்டான பழத்தையும் சாப்பிடலாம். ஒருத்தர் சதய நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கான்னு திராட்சையும் சாப்பிடலாம். ஆனால் அந்த ராகுவுக்குண்டான ரசம் என்பது சந்தனாதி தைலம், சந்தனம். அந்த சந்தனத்தை வந்து என்ன சொல்றான்னா லைட்டா வந்து என்ன சொல்றான்னா வந்து மிளகு தண்டிக்கு கீழே லேசா உருட்டி வாயில விட்டு முழுங்கிடணும். அது நல்ல சந்தனமா இருக்கணும். சந்தனம் பியூரிட்டியான சந்தனம் உடலை குளிர்ச்சிப்படுத்தும், உடலை குளிர்ச்சிப்படுத்தும். அப்ப சூரியனுடைய நட்சத்திரத்திற்கு தேனு, சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு வந்து தேங்காய் தண்ணி, இளநி தண்ணி கிடையாது சார். இளநி தண்ணி வேறு, தேங்காய் தண்ணி வேறு. தேங்காய் முற்றிய நிலையில் வந்து முற்றிய நிலைக்கு வந்து இளநியா முற்றிய நிலைக்கு வந்த பிறகு தேங்காயை உடைச்சி அதுல இருக்க தண்ணியை குடிக்கணும். இளநி என்பது வந்து சனிக்கு வந்துடும். அப்ப 5 குடையவன் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் டெய்லி ஒரு 50 மில்லி நல்ல பியூரிட்டியான பால், தேவையான அளவு சீனி சேர்த்துக்கணுங்க, நாட்டு சக்கரை சேர்த்துக்கணுங்க, பனங்கள் கண்டு சாப்பிடுங்க, அனைத்தும் உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். ஏன்னா இதை நித்தம் செய்ய முடியாது, செய்ய முடியாது. அதற்கு அடுத்து 5 குடையவன் நின்ற நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரமாக இருந்தால் கரும்புச்சாறு சாப்பிடுங்க. நீங்க கரும்புச்சாறு சாப்பிட்டுட்டு ஒரு காரியத்துக்கு போங்க, நடக்குதா இல்லையான்னு பாருங்க, நடத்தி கொடுத்துரும். காந்த சக்தியே எல்லாத்துக்கும் ஒரு கிரகம் தானே காந்த சக்தி இருக்க முடியும், ஒரு கிரகம் தான். அந்த ஒரு கிரகத்திற்குண்டான ரசத்தை வந்து எந்த ஒரு மனிதனையும் சாப்பிட பிரபஞ்சத்தோட தொடர்பு வேணும்னா வந்து உங்களுக்கு என்று கொடுக்கப்பட்டுள்ள அந்த நட்சத்திரம் வருகின்ற அன்று வந்து என்ன சொன்னாலும் நீங்கள் கோயிலுக்கு போங்க, சந்தோஷமா நீங்க அந்த கடவுள்கிட்ட வந்து வேண்டுங்க, நடந்துரும். ஆனா போக விடுவானா? விட மாட்டான், நடக்காது. போகணும், அதை மீறி போகணும். வெற்றி வேணுமா? 5 குடையவன் நின்ற நட்சத்திரத்தை புடிச்சுக்கணும். அப்ப 5 குடையவன் நின்ற நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா குருவுடைய நட்சத்திரமாக இருந்தால் அவன் யோகசாலி. 5 குடையவன் நின்ற நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரமாக இருந்தால் அவன் யோகசாலி, யோகசாலி தான். ஏன்னா குரு என்று சொல்லக்கூடியவர் முழு சுபர். அவர் என்ன நட்சத்திரத்தோட நிக்கட்டும். 5 குடையவர் யாரோட? குருவோட நட்சத்திரம். டெய்லி நெய் ரோஸ்ட் சாப்பிடுங்க, சாதத்துல வந்து நெய் ஊத்தி சாப்பிடுங்க. இந்த உலகத்திலே சொல்லாத ரகசியம் இதுதான். ஏன் சார் எங்களுக்கெல்லாம் நடக்க மாட்டேங்குது? ஏன் சார் எங்களுக்கு? நீங்க இப்ப 5ஆம் இடத்தை இயக்குறா தானே நடக்கும். எல்லாரும் 5ஆம் இடம் என்பது குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டோம். குலதெய்வம் தான் இல்லைன்னு சொல்லல. 5ஆம் இடம் என்பது முதல் குழந்தை தான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் 5 குடையவன் நின்ற நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய ஜாதகத்தில் நன்றாக இருக்கணும். 5 குடையவன் நின்ற நட்சத்திரம் உங்க ஜாதகத்தில் நல்லா இருக்கணும்ல. 6 8 12 மறையாம இருக்கும். 6 8 12 மறையாம இருக்கணும். அதுவும் ஒரு விதி இருக்கு. அதற்கடுத்து 5 குடையவன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருந்தால் இவர்களை மாதிரி ஒரு கலா ரசிகர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. 5 குடையவன் நின்ற நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருந்தால் கண்டிப்பாக டெய்லி வந்து என்ன சொன்னா தயிர் சாதம் டெய்லி சாப்பிடணும். தயிர் சாதம் சாப்பிட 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 இவங்க வெற்றியின் உச்சத்துக்கே போயிடுவாங்க. தயிர் சாதம் சாப்பிட சாப்பிட வெற்றி உச்சத்துக்கு போவாங்க. ஆனால் அந்த 5 குடையவன் நின்ற நட்சத்திரம் வந்து சுக்கிரனாக இருந்தால் அவர் 6, 8, 12 மறையக்கூடாது. இருந்தாலும் இவர்கள் ரேட்டிவியேஷன் பண்ணலாம். அந்த தயிர் சாதத்தை கொஞ்ச நாள் சாப்பிட்டு ரேட்டிவியேஷன் பண்ணாங்கன்னா இவருடைய காந்த சக்தி வேலை செய்யும். சில பேர் என்ன செய்வாங்க, தயிர் சாதம் சாப்பிட்டா எனக்கு வந்து சளி பிடிச்சிடும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. 5 குடையவன் நின்ற நட்சத்திரம், 5 குடையவன் நின்ற நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நல்லது செய்ய மாட்டாருன்னு நினைக்காதீங்க. இளநீ குடிங்க, இளநீ குடிங்க. இளநீ குடிக்க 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 அந்த 5 குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அந்த கிரகத்திற்குண்டான ரசம் நீங்கள் குடிக்க குடிக்க உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சொல்லலாம்னா பெரிய மாற்றங்கள் வந்துடும். பெரிய மாற்றங்கள் வந்துடும். உங்களுடைய காந்த சக்தி வேலை செய்யணும். மேக்னெட் பவர் உங்களை மற்றவர்களை உங்களிடம் ஈர்க்க வைக்கணும். நீங்க எந்த துறையில இருக்கீங்களோ, என்ன ஆசைப்படுறீங்களோ, அது நியாயமான ஆசையா இருந்தாலும் கிடைக்கும், நியாயம் இல்லாத ஆசையா இருந்தாலும் கிடைக்கும். கர்மாவை நீங்க தான் அனுபவிக்க போறீங்க, யாரும் அனுபவிக்க மாட்டாங்க. 5 குடையவன் என்ற நட்சத்திரம் ராகுவாக இருந்தால் இவனை மாதிரி வந்து சுகபோகங்களை அனுபவிக்கிறவன் எவனுமே இருக்க மாட்டான். உண்மையாவே சுகபோகம் வந்து ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துருவான். ஆனால் அந்த நட்சத்திரத்தை இயக்கணும். அந்த நட்சத்திரத்திற்குண்டான ரசம் என்னதுன்னா சந்தனம், சந்தனாதி தைலம், சந்தனாதி தைலம். அப்ப எனக்கெல்லாம் 5 குடையவன் நின்ற நட்சத்திரம் ராகுவுடைய நட்சத்திரம். அதை வந்து ராகுவுக்கு உண்டான கேரக்டர் என்ன ஆதிபத்தியம் உடையதாக இருக்குமோ அதை அப்படியே ஃபிட்டப் பண்ணியிருக்கான். அது நடக்கத்தான் செய்யும். அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. அது கரெக்டா ஃபாலோ பண்ண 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 என்ன சொல்றான்னா, ரெண்டாவது வந்து 5 குடையவன் நின்ற நட்சத்திரம் வந்து ராகுவா இருக்கிற காளி வழிபாடு அழகான வந்து என்ன சொல்றான்னா, இந்த ஜோதிடத்துறைக்கு வந்த பிறகு பெரிய யோகம் வந்து அந்த 5 குடையவன் நின்ற நட்சத்திரம் ராகுவுடைய நட்சத்திரமாக இருந்து அவர் 8இல் மறைந்திருந்தாலும் அனுமானுஷ்யமான சக்தியை வந்து ஒரு சின்ன புள்ளியில 27 கோலம் போடுவேன் நான். ஒரு சின்ன புள்ளி கிடைச்ச 25. இப்ப வந்து ஒரே 2 நிமிஷம் 5 என்ற நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் வந்து ஆக்டிவேஷன் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு போயிடலாம். அது ஒரு நிமிஷம் ஆகாது, 13வது நிமிஷம் ஓடிட்டு இருக்கு.
அப்ப அதை விரிவாக்கம் கொண்டு வரணும். விரிவாக்கம் கொண்டு வந்து பாமரனுக்கு கூட புரியணும். பாமரனுக்கு புரிஞ்சு அவன் என்ன செய்யணும், அதை ஆக்டிவேஷன் பண்ணி அவன் அடையாத சுகத்தை அடைய செய்வதுதான் ஜோதிடன். ஜோதிடன் வந்து மறைச்சு வச்சுக்கணும், மறைச்சு வைக்கணும். எனக்கு தெரிந்த ஒரு வித்தையை நான் மறைத்து வைத்திருந்தால்தான் என்னை வீழ்த்தாமல் இருப்பான். எல்லா குருவையும் சீடன் காட்டி கொடுத்தானா இல்லையா? எல்லாரும் என்ன கொடுத்துரு என்ன கொடுத்துரு அப்படின்னா எனக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கொடுத்தது பிறகு என்ன சொன்னா, நான் தெருவில் உட்காந்துருப்பேன், நீங்க எல்லாரும் என்ன சொன்னா மேலுக்கு வந்துருவீங்க. அதை கொடுக்க முடியாது. எல்லா குருவும் தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு எந்த ரகசிய ஒரு வித்தை வந்து படிச்சிருப்பான், வச்சிருப்பான். அது வச்சிருந்தா தான் அவன் குரு. பல பலாச்சுன்னு வந்து என்ன சொன்ன எல்லாத்தையும் விட்டுட்டோன்னு வைங்க. பெத்த பிள்ளை கூட வந்து என்ன சொல்றான்னா வந்து நமக்கு பயப்படாது, கட்டிய மனைவி பயப்பட மாட்டான். உண்மைதான். அந்த ரகசியம் தெரியணும். அந்த ரகசியம் தெரிஞ்சு வந்து என்ன சொன்னான்னா கட்டிய மனைவிக்கு கூட அந்த ரகசியத்தை சொல்லக்கூடாது. மனைவியும் எதிரியாவாள், குழந்தையும் ஒரு நாள் எதிரியாகும். நண்பனே வந்து என்ன சொன்னான கொலை செய்ய துணிவான். அப்ப உன்னிடம் ஒரு ரகசியம் நீ ஜோதிடம் படித்தவன் தெரிந்து வைத்திருந்தால் அது உனக்கு வந்து என்ன சொன்ன அந்த சமிக்கை கொடுத்துரும். உனக்கு வந்து ஒரு துன்பம் வரப்போகிறது, நீ சுதாரிப்பாக இருன்னு வந்து ஒரு பிரபஞ்ச சக்தி வந்து நமக்கு உணர்த்தும். நம்ம ஸ்டடி ஆகிக்கிறோம். ஆகும்போது என்ன ஆகும்? துன்மார்க்கம் செய்யக்கூடியவனுக்கு அறிவு இருக்காது. துன்மார்க்கம் செய்யக்கூடியவனுக்கு அறிவு இருக்குமா? தடயத்தை விட்டுருவான். அறிவாளி என்ன செய்வான்? அமைதியா இருப்பான். அமைதியா இருந்துட்டு என்ன சொன்னான்னா வந்து அவன் இலக்கு எரிகின்ற இலக்கை வெட்டி வீழ்த்திடுவான், வெட்டி வீழ்த்திடுவான். அப்ப எல்லா மனிதருமே வந்து நீங்கள் குரு ஆதிபத்தியம் உடையவராக வந்து உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் வரும்போது நீங்கள் உங்களுக்கு கிடைத்த ரகசியத்தை உங்களை தற்காத்துக் கொள்வதற்கு ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள். நான் ஒருவன் மட்டும்தான் குரு அப்படின்னு சொல்ல மாட்டேன். உலகத்துல எத்தனையோ குருக்கள் உருவாகட்டும், 1000 உருவாகட்டும், 2000, 10,000 வேணாலும் உருவாகட்டும், லட்சம் வேணாலும் உருவாகட்டும், உன்னை காப்பாத்திக்கிட்டு சக்தி இருக்கா ஜோதிடத்துக்குள்ள வா, நான் வராத. வர்றவன் பூரா வந்து என்ன செய்யறான்? வர்றவன் பூரா என்ன செய்யறான்? இங்க என்ன இருக்குது, இங்க என்ன இருக்குது, இதை கொடுத்துட்டு வாங்கிடலாமா வாங்கிடலாமா அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டே போயிட்டே இருப்பான். வாங்கிட்டு போய் என்ன செய்ய போறான்? எந்த வாங்கி போனவனும் என்ன சொல்றான்னா பின்னாடி திரும்பி குருவை பார்க்கிறானா என்று சொல்ல இன்று வரை பார்த்ததே கிடையாது. ஏன்னா பணமும் பொருளும் வந்துவிட்டது என்று சொன்னால் இன்னைக்கு வரைக்கும் எந்த குருவையும் போன் பண்ணி கூட நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க மாட்டேன். அவர் இருக்கார், எங்க இருக்கான்னு தெரியாது அப்படின்பா. ஏன்னா நீங்க என்னுடைய குருவே வந்து என்ன சொன்னா நம்ம வந்து காரணம் வந்து காலம் வந்து அந்த மாதிரி ஆக்கிரும்.
அப்ப என்ன சொல்றான்னா, குருவுக்கு சிஷ்யனாக இருக்கிற வரைக்கும் தான் சிஷ்யன். அவன் என்னைக்கு வந்து குரு மாதிரி ஜோசியம் சொல்ல ஆரம்பிச்சிட்டானோ குரு ஒதுங்கி போயிடுவான், அவ்வளவுதான். இப்போ ஒரு ட்ரைனிங் கொடுக்குற ஆபீசர் இருப்பான் எல்லா இடத்துலையுமே. அதிகாரிகளுக்கு ட்ரைனிங் கொடுக்கிற ஆபீசரு அவன் அந்த அதிகார பவர் என்று சொல்லக்கூடிய ட்ரைனிங் முடிகிற வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா, அந்த டியூட்டர் வந்து கணத்துல அடிப்பான், அசிங்கமா பேசுவான், எல்லாம் பேசுவான். நாளைக்கு இவனுக்கு வந்து என்ன சொன்ன அந்த ட்ரைனிங்கோடைய தன்மைகள் முடிந்து நாளைக்கு அவன் வந்து என்ன சொன்ன சார்ஜிங் ஃபார் ஆபீசர் அப்படின்னு வரும்போது முதல் நாள் நைட்டே வந்து அந்த அத்தனை பேருக்கு ட்ரைனிங் கொடுத்தவனை வேற இடத்துக்கு மாத்திடுவான். ஏன்? இவன் ஆபீசரு, நேற்று வரைக்கும் அவன் என்ன சொன்னானே, இவனை வந்து என்ன சொன்னான்னா வேலை வாங்கி அறிவை புகட்டினவன். இவனுக்கு ஆபீசர் பவர் வந்த உடனே என்ன செய்வான்னா அவனை மதிக்க மாட்டான். இதுதான் ஜோதிட உண்மை. மதிக்க மாட்டான். அவன் மதிக்க மாட்டான்னா என்ன சொன்னான்னா, அந்த டியூட்டர் என்ன செய்வாங்கன்னா, அன்னைக்கு வந்து அவர் அந்த இடத்துல இருக்க மாட்டார். இவங்க அதிகாரியா நானோன்னா ஒவ்வொரு இடத்துக்கு கலட்டி விட்டுருவாங்கன்னாலும் இதுதான் குரு ஆதிபத்தியம் முடியாது. தெரியுது, யாரும் நீங்க வந்து மறுக்கவே முடியாது. ஆமா, நேற்று வரைக்கும் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு பதவியில இருக்கிறவன் அதே இடத்துக்கு நீங்க திரும்ப வந்து என்ன சொல்ற அதிகாரியா வாங்க, உங்களை கீழே இருக்கிறவன் மதிக்க மாட்டான். வரக்கூடாது. சாஸ்திரம் அதைத்தான் சொல்லு, வரக்கூடாது. இதை மீறி நம்ம வந்து என்ன சொல்றானே, நான் அவன் மதிக்க மாட்டேங்க, என்ன இவன் மதிக்க மாட்டேங்க, எவனும் மதிக்கவே மாட்டான். உன்னிடம் ஒரு காந்த சக்தி கடைசி வரைக்கும் வைத்துக்கொள், அது ஆன்மீகத்திற்கு உண்டான காந்த சக்தி. அந்த காந்த சக்தி வந்து உனக்கு மட்டும்தான் தெரியும், உனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த உனக்கு மட்டும் தெரிஞ்சதை எனக்கு இப்படித்தான் வந்தது அப்படின்னு நீ சொன்னேன்னா அவன் பிரயோகப்படுத்துவான். உனக்கு அந்த சக்தி என்ன செய்யும், உன்னை அவன்கிட்ட போயிடும். இதுதான் குருவுடைய ஆதிபத்தியம். அதனால எல்லாரும் என்ன சொல்ல, எல்லாரும் குருவாகுங்க, யாரும் வேண்டான்னே சொல்லலை. ஆனால் ரகசியத்தை பாதுகாருங்க. அது என்ன சார் ரகசியம் வந்தது தெரிஞ்சாத்தானே பாதுகாக்கிறது. அதுதான் ஏன் வந்து என்ன சொல்றான்னா, சில கலைகளை சொல்லி தெரிவது அல்ல, சொல்லி தெரியாது. நம்ம படிக்க படிக்க வந்து நமக்குன்னு வந்து ஒரு மாயா சக்தி என்பது ஜோதிடத்துக்குள் முறையாக படித்து முறையாக இருந்தீர்கள் என்று சொன்னால் ஒரு அற்புதமான மாயா சக்தி என்று சொல்லக்கூடிய எட்ஜனி சக்தி உங்களுக்கு வரும், உங்களை நாடி வரும். அந்த நாடி வருகின்றதை வந்து நீங்க எப்படி இருக்கணும்? ஆச்சாரத்தோட இருக்கணும், அனுஷ்டானத்தோட இருக்கணும். உங்களுக்கு அந்த அமைப்பெல்லாம் இருக்கணும். இருந்ததுன்னா அது உங்களை தேடித்தான் வரும். தேடி வந்து உங்களுடைய உடலோடு சேர்ந்திருக்கும். உங்களை பார்த்து எல்லாம் எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் பெருமைப்படைவதற்குண்டான ஆதிபத்தியத்தெல்லாம் கொடுக்கும். அதை பக்குவமா பத்திரமா வச்சுக்கணும். அது என்னென்ன சொல்லுது அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் இருக்கு. அதனாலதான் எட்ஜனி வசியம் என்று ஒன்று உண்டு. அந்த எட்ஜனி வசியம் ஜோதிடர்களுக்கு உண்டு, ஆன்மீகவாதிகளுக்கு உண்டு.
கடவுளுக்கு அடுத்தபடியில் இருக்கிறவர்கள் தான் இந்த எஜ்ஜனி சக்தி, இந்த மாதிரி தெய்வங்கள். அதனால இப்ப நீங்க வந்து இந்த வசிய சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் உங்களுடைய 5 குடையவன் என்ற நட்சத்திரம் தான். அதை வந்து உணவிட்டு வளர்ப்பதற்குத்தான் சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்தால் தேனு, சந்திரனுடைய நட்சத்திரமாக இருந்தால் தேங்காய் தண்ணி, செவ்வாயுடைய நட்சத்திரமாக இருந்தால் பால், புதனுடைய நட்சத்திரமாக இருந்தால் கரும்பு சாறு, குருவோடைய நட்சத்திரமாக இருந்தால் நெய், சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருந்தால் தயிர், சனியோடைய நட்சத்திரமாக இருந்தால் இளநீர், ராகுவுடைய நட்சத்திரமாக இருந்தால் சந்தனம், கேதுவுடைய நட்சத்திரமாக இருந்தால் வில்வ ஜலம். அப்படிங்க வில்வத்தை ஒரு செப்பு கிளாஸ்ல ஒரு வில்வ ஜலத்தை வில்வத்தை உள்ள போட்டு வச்சுட்டு ஒரு நாள் இரவு வைத்திருந்து மறுநாள் அந்த தண்ணீரை குடித்து அந்த வில்வ இலையை தின்னால் கேதுவுடைய ரசம் அதுதான். இப்படித்தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்க சொன்னாங்க. இதுதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அதனால என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய காந்த சக்தி என்பது உங்களுடைய 5 குடையவன் நின்ற நட்சத்திரமும் அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தின் ரசத்தையும் நீங்கள் அடிக்கடி பயன்படுத்த நீங்களும் உலகத்தில் என்ன சொன்னா பிறருக்கு வழிகாட்டக்கூடிய ஆதிபத்தியத்தில் நீங்கள் வருவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. நான் சொல்லலை. கண்டிப்பாக பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா மனிதனுக்கு தேவையானது. இதை படிக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்றான்னா வாழ்க்கையில் நல்லதை அடையுங்கள். எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.